எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா இருக்கும்னு நினச்சேன். பயங்கரமாக மிளகு தோட்டம் போட்டிருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. இந்த இடத்தோட என்ட்ரன்ஸே ஒரு சூப்பரான ஒரு ஃபீலை கொடுக்குதுங்க. இதோட ஃபாரஸ்ட்டு முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், அதுக்கு மேலே போக முடியாதுன்னு நினச்சிட்டு வந்தேன். ஆனால் இவங்ககிட்ட கேட்டப்போ இதுக்குள்ளேயும் ஒரு வீடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காட்டுக்குள்ளேயும் ஒருத்தங்க வாழ்ந்துட்டு இருக்காங்களாம். அவங்க வீடு எப்படி இருக்குங்கிறத போய் பார்த்துட்டு வரலாங்க. கடிக்காதில்ல, நான் ரவுண்டு கட்டிருச்சுன்னு நினச்சேன். சைடு ஃபுல்லாக விவசாயம் பரவாயில்லண்ணா. அந்த பக்கத்தை விட தக்காளி அது நல்லாவே விவசாயம் ஜாஸ்தி நல்லா பண்ணுறாங்க.
கொஞ்சம் தண்ணி வசதி கம்மி.
தண்ணி பார்த்தீங்கன்னா கிணத்துக்கு மேலே தண்ணி ஃபுல்லாகவே இருக்குது.
இந்த லைன் மட்டும் தான் தண்ணி இருக்கும், மற்ற பக்கம் தண்ணி.
ஆ, அந்த சைடு ஃபுல்லாக குச்சி அந்த மாதிரி தான் போட்டிருக்கிறாங்க.
ஆமாம், அதெல்லாம் மேட்டு சைடு.
இந்த சைடு நல்லா கத்திரிக்காய், அது இந்த பூ பூஞ்செடி, தக்காளி.
இது நல்ல தண்ணி உள்ள ஏரியான்றதால கொஞ்சம் பண்ணுறாங்க. அந்த பக்கம் தண்ணி கம்மியாக இருக்குல்ல, அதனால.
ஓ, இந்த சைடு தண்ணி ஜாஸ்தி. ஆ, கிட்டத்தட்ட இலை மாதிரி ஒரு மரத்தில் எவ்வளோ இலை அடர்த்தியாக இருக்குமோ அந்த அளவுக்கு பழமும் அடர்த்தியாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மக்களே, இது வரைக்கும் வழி தெரியுது, ஆனால் இதுக்கு மேலே எப்படி போகிறதுன்னு தெரியலங்க. என்ன விளக்கெண்ணையாண்ணா
ஆ ஓ ஏய்
இருக்கனால உதைக்குதா?
ஏய் என்ன கருமாந்தமாக.
கொஞ்சம் தள்ளிக்கிட்டுமா?
சரி இரு, கரண்ட் விட்டுட்டு கறக்குறோம்.
ஓ, கண்ணுக்குட்டி கொடுக்காதனால உதைக்குது.
ம் இது வேறு எங்கள் பையன் தான் இன்னொருத்தன் தான் கறக்குவான்.
ஆ ஆ
அவன் வரல. அந்த மாடு பாரு என்ன பண்ணுதா பாரு. கரவட்டி விட்டுறான். ஐ ஓ ஐயோ பாரு. சே
இப்போ விட்டோன்னா பயங்கர ஃபாஸ்ட்டாக வந்துருச்சு.
ஆ அதுதான்.
அவுத்ததும் தெரியல, வந்ததும் தெரியல.
ஆமாம் அதுதான்.
ஓ, அந்த மாடு தாய் மாடு திருப்தி ஆகிறதுக்காக குடிச்சிருச்சு அப்படின்னு
ஆமாம் அந்த மாதிரி இருக்கிறது தான். ஓ ஆ பிடிச்சிருது.
ஜஸ்ட்டு காட்டிட்டு அப்படியே எடுத்துறது உடனே கண்ணுக்குட்டியை.
ஓ ஓ
மக்களே, அந்த மாடு பாருங்கள், அவர் கண்ணுக்குட்டியை வந்து பால் குடிக்க வைக்காமல் டேரெக்டாக பால் கறக்க போனோன்னா பால் கொடுக்க மாட்டேங்குதுங்க. கட்டி உதைக்க வருது. அவர் என்ன பண்ணுறாருன்னா கண்ணுக்குட்டியை வந்து ஜஸ்ட்டு சும்மா ரெண்டு செகண்ட் மட்டும் பால் குடிக்கிற மாதிரி நிப்பாட்டிட்டு உடனே கண்ணுக்குட்டி கூப்பிட்டுக்கிறாரு. இப்போ வந்து அது பால் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க கறக்கும் போது. வெளியில் போய் மேலே ஏறிக்கலான்னு சொல்லி சொன்னாப்புல, ஒன்றும் பாதையவே காணோமே. நேராக உள்ளே தான் போயிட்டுருக்கு பாதை. இங்கே பாருங்க மக்களே, பஞ்சுக்காய். இதுதான் பஞ்சுக்காய். காய் காஞ்சி வெடிச்சதுன்னா உள்ளே பஞ்சு இருக்கும்.
மக்களே, அவர் சொன்ன பாதை வந்துருச்சு. இந்த பாதையை பிடிச்சி மேலே போனோம்னா அப்படியே மேலே உள்ள மெயின் ரோட்டுக்கு போயிடலாம். மெயின் ரோடுனா அந்த மண் பாதைக்கு போயிடலாங்க. பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி பைப்பு தாங்க வருது. எல்லாம் கிணத்துல டேரெக்டாக பைப் போட்டு அவங்க காட்டுக்கு தனித்தனியாக தண்ணி எடுத்துக்கிறாங்க. அப்படியேங்க அப்பா, இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய கடுக்கா மரம் பாருங்க. மரம் எவ்வளோ மொத்தம் இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு மேலே உள்ள மரமாக இருக்கும் போலங்க. அப்பா சாமி, இவ்வளோ பெருசு பாருங்கள். அந்த மரத்தோட தண்டு பகுதி மட்டும் பாருங்கள் எவ்வளோ மொத்தம் இருக்குன்னு. உள்ள ஒரு ஆளே உட்காரலாம் போல். இந்த மாதிரி குகை மாதிரி இருக்குது பாருங்கள். ம் மக்களே, மேலே இப்போ நம்ம அந்த முக்கியமான பாதையை பிடிச்சிட்டோம். இதுக்கு மேலே அப்படியே மேலே ஏறி முன்னேறி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். மக்களே, இன்னும் முன்னாடி பாதை எவ்வளோ தூரம் போகும்னு தெரியல. ரொம்ப தூரம் நடந்து வந்துட்டேன். பயங்கரமாக டயர்டாயிருச்சு. மதியம் லஞ்ச் சாப்பிடவே இல்லை. தண்ணி பாட்டில் உள்ளே இருக்குது, ஆனால் இருந்தாலும் பேக்கை கழட்டி உள்ளேருந்து எடுத்து குடிக்கிறதுக்கு அது ஒரு சோம்பேறித்தனம், சங்கடமாக இருக்குங்க. அப்புறம் நடந்து போய்கிட்டே இருக்கேன். இங்கே பாருங்கள் மக்களே, பெட்ஷீட் இருக்குது, தக்காளி கூட கிரேடு தக்காளிலாம் கீழே கொட்டி கிடக்குங்க. அக்கா ஞாபகம் இருக்காங்க்கா?
ஆ, அதுதான் பார்த்தேன்.
சுற்றி பார்த்தாங்க்கா வந்தேன்.
சரி சரி, அதுதான் பார்த்தேன். என்னமோ எங்கேயோ வந்த மாதிரி தான் இருக்குதுன்னு அதுதான் பார்த்தேன்.
ஆ, உன் பையன் இல்லைங்களா?
ஆ ஆஹா.
பையன் இல்லைங்களா? இந்த தக்காளி பொறிக்கிறீங்களா?
ஆ, தக்காளி எடுக்கிறோம்.
கீழே மார்க்கெட் கொண்டு போயிடுதாங்க்கா.
ஆ, மார்க்கெட்டுக்கு தான்ப்பா எடுத்துகிட்டு போகிறது.
தக்காளி பெட்டி இப்போ எப்படிங்க எடுக்கிறாங்க?
ஆ,
தக்காளி பெட்டி
ஐநூறு அறுநூறு இப்படி போகுது.
பரவாயில்ல, கொஞ்சம் விலை ஏறிடுச்சு இப்போ.
ஆ, இப்போ ஏறிக்கிச்சு.
சார் நாட்டு தக்காளியா இல்லை ஹைப்ரிட் தக்காளியாண்ணா?
இல்லை இல்லை, இது நாட்டு தக்காளி இல்லைப்பா.
ஹைப்ரிட் தான், நாட்டு தக்காளி தாங்காது. சரி, முன்னாடி இப்படியே பார்த்துட்டு வரேங்கண்ணா.
ஆ, சரி, போய் பாரு.
ஆ மக்களே, நம்ம கிட்டத்தட்ட மக்கள் வாழ்கிற பகுதியெல்லாம் தாண்டி ஃபாரஸ்ட்டை ஒட்டி வந்துட்டோங்க. அந்த பக்கம் பாருங்கள், ஃபுல்லாக சில்வர் ஓக் மரம் பாருங்கள், ஃபுல்லாக பயங்கர காடு மாதிரி இருக்குங்க. கீழே பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி ஓடி வர ஓட போகுது. ஃபாரஸ்ட்லேருந்து தண்ணி வர்ற வழின்னு நினைக்கிறது. முன்னாடி பாருங்கள், எல்லாம் உள்ளேருந்து தண்ணி வர்ற பாதை. அப்படியே வந்து தண்ணி இந்த வழியாக கீழே இறங்கி இப்படி ஓடுன்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு கிணறு இருக்குங்க, தெரியுதுங்களா கேமராவில்? எல்லா கிணறுமே தண்ணி வழிய வழியே மேலேயே இருக்குங்க மக்களே. கொஞ்சம் தூரம் முன்னாடி போய் பார்க்கலாம் எதோட ஃபாரஸ்ட் வருது அப்படின்ட்டு பார்த்துட்டு நம்ம திரும்பிடுவோம்.
ஏன் அதை எடுத்து அப்படியே போட்டு விடுவீங்களா?
ஆ
எடுத்து போட்டு விடுவீங்களா இல்லை?
ஆ அந்த இடத்தெல்லாம் எப்படி இருக்குது, ஆக்சுவலாக எப்படி இருக்குது அப்படிங்கிறத வீடியோவாக போடுவோம்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்தது நீங்கள் தானா?
ஆ ரெகுலராக வந்துட்டுருக்கேன்.
உங்கள் ஊருக்கிட்ட ஒரு ஒரு நாள் பார்த்தோங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு வாரம்.
ஆ நான் இந்த இடத்துல ஒரு பத்து வீடியோக்கு மேலே போட்டிருக்கேன்.
சரி சரிங்க.
எல்லா இடத்தையும் எல்லாம் சுற்றி பார்த்துட்ருக்கேன். அந்த மலைக்கு அந்த சைடு தான் நான் போகல.
சேனல் பேர் எந்த சேனல் போகுது?
என்னண்ணா ரைடிங் ஸ்டாம்னு வரும்.
சேனலோட நேம்?
இன்னும் ரோட்டுக்கு அந்த பக்கம் தான் போகல. இந்த சைடெல்லாம் சு ஓரளவுக்கு சுற்றி பார்த்துட்டேன்.
ரோட்டுக்கு அந்த சைடு.
அந்த சைடா?
அந்த பக்கம் ஒன்றும் இல்லை அந்த அளவுக்கு.
ஆ
இந்த இந்த பக்கம் தான் இருக்குது. அந்த பக்கம் அந்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு எதுவும் கிடையாது.
இந்த பக்கம் தான் எல்லாம் தோட்டம் அது இது மாதிரி
அந்த பக்கம் விவசாயம் அது அந்த அளவுக்கு கிடையாதுங்க அந்த பக்கத்தில்.
விவசாயம் இருக்கு, இந்த அளவுக்கு இருக்காது.
இருக்குது. இந்த அளவுக்கு இருக்காது.
ஆ
இந்த அளவுக்கு தோப்பு இது மாதிரி சிலவரை அது மாதிரி இருக்காது.
மேலே கோயில் வரைக்கும் போயிட்டு வந்தீங்களா?
ஆ கோயிலெலாம் ஆரம்பத்தில் ரெண்டு வருஷம் முன்னாடியே போயிருக்கேண்ணா. சைடு ஃபுல்லாக விவசாயம் பரவாயில்லண்ணா. அந்த பக்கத்தை விட இன்னும் அந்த பக்கம் போன கொஞ்சம் கோயில்கிட்ட ஒட்டி போன அந்த சைடு கூட அந்த விவசாயம் இல்லை. இந்த சைடு கொஞ்சம் நல்லா பரவாயில்ல.
இந்த சைடு கொஞ்சம் தண்ணி வசதி கொஞ்சம்.
தக்காளி அது நல்லாவே விவசாயம் ஜாஸ்தி நல்லா பண்ணுறாங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா கிணத்துக்கு மேலே தண்ணி ஃபுல்லாகவே இருக்குது.
இந்த லைன் மட்டும் தான் தண்ணி இருக்கா?
ஆ
மற்ற பக்கம் தண்ணி.
இந்த லைன் கொஞ்சம்
அந்த சைடு ஃபுல்லாக குச்சி அந்த மாதிரி தான் போட்டிருக்கிறாங்க.
ஆமாம்
ஆமாம், அதெல்லாம் மேட்டு சைடு.
இந்த சைடு நல்லா கத்திரிக்காய் அது இந்த பூ பூஞ்செடி தக்காளி.
இது நல்ல தண்ணி உள்ள ஏரியான்றதால கொஞ்சம் பண்ணுறாங்க. அந்த பக்கம் தண்ணி கம்மியாக இருக்குல்ல, அதனால.
ஓ இந்த சைடு தண்ணி ஜாஸ்தி. ஆ
ஆமாம்.
அந்த பக்கம் கிணறு தோண்டினா மேலே தண்ணி இருக்குது.
அந்த கிணறுல உள்ள
இந்த சைடு போர் போடணும்.
ஆ பார்த்தேன், எல்லா கிணத்துலையும் தண்ணி மேலேயே இருக்குது.
போர் வெட்டினாலும் அதிகம் ஆழம் வெட்டணும்.
ஆ சரி நான் சரி பார்த்துட்டு வரேன்.
ஆ பார்த்து வாங்க.
மக்களே, நான் இதோட முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக ஃபாரஸ்ட் தான் நினச்சேன் அதுக்கு மேலே. ஆனால் இதுக்குள்ளேயும் ஒரு வீடு இருக்காங்க. இந்த காட்டுக்குள்ளேயும் ஒரு குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்காங்களாம். அந்த வீடு இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியல. முடிஞ்சால் ட்ரை பண்ணுறேன் போகிறதுக்கு. எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்த்துட்டு போய் பார்ப்போம்.
ஆக்சுவலாக அந்த pelapadiயில் மலையோட ஒரு பகுதியை முடிச்சிட்டோம். அதாவது pelapadi மலைக்கு நடுவில் ரோடு இருக்குது. ரோட்டுக்கு தெற்கு சைடு ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து நம்ம வடக்கு தாங்க போய் பார்க்கணும். இதுக்கு மேலே வரக்கூடிய வீடியோக்களில் ரோட்டுக்கு வடக்கு எப்படி இருக்குது, அதாவது மலையோட இன்னொரு பகுதியில் எப்படி வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாங்க. நாங்கள் வந்து இந்தளவுக்கு விவசாயம் இருக்காது, கம்மி தான் அப்படிங்கிறாங்க. எப்படி என்னங்கிறத வரக்கூடிய வீடியோக்களில் நம்ம பார்ப்போம். இங்கே முன்னாடி பாருங்கள், ஃபுல்லாக பெப்பர் மிளகு தோட்டம். எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியா இருக்கும்னு நினச்சேன். ஆனால் ஃபுல்லாக பாருங்கள், பயங்கரமாக மிளகு பயங்கரமாக மிளகு தோட்டம் போட்டிருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. இந்த இடத்தோட என்ட்ரன்ஸே ஒரு சூப்பரான ஒரு ஃபீலை கொடுக்குதுங்க. மிளகு மட்டும் இல்லைங்க, கீழே அப்படியே காஃபியும் போட்டிருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். காஃபி தோட்டம், மேலே மிளகு, கீழே அப்படியே ஊடு பேராக காஃபி தோட்டம் போட்டிருக்காங்க. கீழே ஃபுல்லாக காஃபி தாங்க. அனைவரும் அந்த வீட்டை ஒட்டி வந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஏன்னா வைக்க பொருள்லாம் தெரியுது, ஆனால் வீடு மட்டும் தெரியல நமக்கு. ம் வீடு கீழே இருக்குங்க. ஒரு வீடு நல்லா பெரிய வீடாக தாங்க இருக்குது. பக்கத்தில் ஒரு மண் வீடு, அதை ஒட்டி நல்ல ஒரு பெரிய மெத்த வீடு தாங்க இருக்குது. நல்லா விவசாயம் பண்ணுறாங்க போல். இங்கேயும் பாருங்கள், மேலேயும் ஃபுல்லாக இந்த லாஸ்ட் வரைக்கும் ஃபுல்லாக மிளகு தோட்டம் தாங்க. நல்லா வசதி வாய்ப்போடு இருக்காங்க. நல்லா விவசாயம் பண்ணுவாங்க போல். நல்லா வசதி வாய்ப்போடு நல்லா வீடு நல்லா பெரிய வீடாக இருக்குது. நீட்டாக இருக்காங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. மக்களே, நம்ம முன்னாடி ஒரு பெரிய மலை தெரியுது பார்த்தீங்களா? பெரிய ஒரு பாறை மாதிரி. ஆக்சுவலாக அந்த பாறைக்கு அந்த பக்கம் தான் நம்ம போகணும். அந்த அந்த பக்கம் தான் நான் வந்திருக்கேன் அந்த பக்கம். இப்போ நான் திரும்ப அந்த பக்கம் நடந்து போய் தான் வண்டி எடுத்துகிட்டு நான் வீட்டுக்கு போகணுங்க. இங்கே பாருங்கள் மக்களே, அந்த வீடு உங்களுக்கு கேமராவில் தெரியாதுன்னு நினைக்கிறேன். கிட்ட போய் காட்டுறேன் பாருங்கள். வீட்டில் மக்கள் யாரும் இருக்க மாதிரி தெரியல. மேலே இருந்தே வீடை மட்டும் வீடியோ எடுத்துக்கலாம். இங்க பாருங்க மக்களே, இதுதாங்க அந்த வீடு. இந்த வீட்டுக்கு அந்த பக்கம் இன்னமும் பாதை போகுதுங்க. ஆக்சுவலாக அந்த பாதையில் போனால் தான் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகும்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, ஃபுல்லாக எப்படி மாம்பழம் காய்ச்சி தொங்குது பாருங்க. கிட்டத்தட்ட இந்த சின்ன ஒரு மரத்தில் மட்டுமே ஒரு நூறு மாங்காய்க்கு மேலே இருக்குங்க. அந்தளவுக்கு இருக்குது. இன்னும் உள்ள மாந்தோப்பே இருக்குங்க மேலே. இங்கே பாருங்க, மாடு கட்டுறதுக்காக ஓட்டு வீடு மாதிரி கட்டியிருக்காங்க பாருங்கள். சின்ன ஓடு வச்சு மூங்கில் தப்பை வச்சு சின்ன ஒரு செட்டு மாதிரி போட்டிருக்காங்க.
மக்களே, ஆக்சுவலாக நான் வரும்போது பார்த்தீங்கன்னா வந்த வழி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் நடந்து வந்து இந்த இடத்த சேர்ந்தேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்கட்டில் போகிறேங்க. இந்த வழியில் போனால் ஒரு பத்தே நிமிஷத்தில் மேலே மெயின் ரோட்டுக்கு போயிடலாம் அப்படிங்கிறாங்க. ஒருத்தர்ட்ட வழி கேட்டு அப்படியே போயிட்டுருக்காங்க. மேலே பாருங்கள், இந்த மாதிரி இடத்துல போயிட்டுருக்கேன் பாருங்கள். கீழே பாருங்கள், பெரிய பள்ளம். ரைட் சைடில் லெஃப்ட் சைடில் ஒரு காடு உழவு ஓட்டி வச்சுருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பலாமரம் இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்னு பாருங்கள். அப்படியே இங்கேருந்து வியூ பாருங்கள், அந்த மலையை சூப்பராக இருக்குல்ல. இப்போ அந்த பலாமரத்தில் பாருங்கள், அப்படியே பலாப்பழம் அப்படியே தொங்குதுங்க. அப்படியே எல்லா மரத்தையும் பலாப்பழம் தொங்கிட்டு தான் இருக்கும். என்ன இதில் என்ன ஆச்சரியம்னா பாருங்கள், அப்படியே கேப்பே இல்லாமல் ஒன்றோட ஒன்று அப்படியே கட்டி பிடிச்சிட்டு அப்படியே தொங்குது பாருங்கள் பலாப்பழம் எல்லாமே. மேலே பாருங்கள், அப்படியேங்க அப்பா எவ்வளோ பழம் மட்டும் பாருங்கள். கிட்டத்தட்ட இலை மாதிரி ஒரு மரத்தில் எவ்வளோ இலை அடர்த்தியாக இருக்குமோ அந்த அளவுக்கு பழமும் அடர்த்தியாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மக்களே, இது வரைக்கும் வழி தெரியுது, ஆனால் இதுக்கு மேலே எப்படி போகிறதுன்னு தெரியலங்க. முன்னாடி ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டிலேருந்து வழி எப்படி பிரியுது என்னங்கிறது தெரியல. வீட்டில் தான் ஆளுங்க இருந்தால் கேட்கலாம். ஆளுங்களையும் யாரையும் காணோம். நாய் மட்டும்தான் இருக்குது. நாய் குலைச்சிக்கிட்டு இருக்கு என்னை பார்த்து. இல்லை, ஒரே ஒரு லேடி இருக்காங்க, அவங்ககிட்ட வழி கேட்டு பார்க்கலாமா? எப்படி மேலே போகிறது? இங்கே ஒரு பெரிய பாறை மாதிரி இருக்குது. இது மேலே ஏறி போகிறதா எப்படி போகிறதுன்னு தெரியல. முன்னாடி போய் கேட்டு பார்த்துட்டு வருவாங்க எப்படி போகிறதுன்ட்டு. ஆஹா, நாய் வருது. அட வலிக்கே கூட விட மாட்டேங்குதே நாய் நம்மளை. மேலே ஏறி போவோம். ஐயோ, என்னடா ரவுண்டு கட்டுறீங்க? ஐயோ போச்சுடா. கடிக்காதில்ல, நான் ரவுண்டு கட்டிருச்சுன்னு நினச்சேன். அப்பா ஆனால் வந்து நம்மளை காப்பாற்றிட்டாருங்க. ஞாபகம் இருக்கானா?
ஆ இருக்குண்ணா, ஏற்கனவே வந்தீங்கல்ல.
ஆ டாய்
ஒன்றும் பண்ணாது. ஏய்
போனாதான் நாய் கடிச்சு ஊசி போட்டு வந்திருக்கேன்.
கடிக்காது கடிக்காது.
வண்டியில் வரும்போது நாய் ஒன்று கடிச்சு பிடிச்சு.
ஆ இன்னைக்கா?
இல்லை இல்லை, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஊரில், நம்ம ஊரில் அங்கே.
ஆ ஆ ஆ.
கீழே அப்படியே நடந்து வண்டி அங்கே ரோட்லேயே விட்டு வந்தேன். போன டைம் வண்டியில் வந்தேன்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வண்டி அங்கேயே ரோட்லேயே விட்டு நடந்து வந்தேன்.
ஆ
அப்புறம் இதிலே போகலான்ட்டு வந்தேன்.
சரி சரி. ஏய்
வழி தெரியல. இதில் தான் போகணுமாண்ணா?
ஆ இதில் தான் ஏற்கனவே இதில் வந்தீங்க.
போன வழி தான். நான் இப்படி வந்து அப்படியே இறங்கி போயிட்டேன்.
ஆ இப்படி வந்து இப்படி வந்துட்டு இதே வழி தான் போனீங்க. போயிட்டு தான் அங்கே பிரச்சனை பண்ணாங்கள்ல.
ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க அப்புறம்.
நான் மறுபடியும் தாளூர் வரலையும் வந்து பார்த்தேன். அப்புறம் இங்கே ரவுண்டு கட்டி பேசினாங்கன்னாங்க. ஒன்றும் இல்லை போயிட்டாங்க அப்படின்னாங்க.
ஆ இல்லை அப்புறம் பசங்க கீழே இருந்தாங்க.
சரி. ஆ ஏய்
அவங்கெல்லாம் இப்போ இல்லை நான் யூடியூப்பில் தான் ஒரு வீடியோ பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லவும் எல்லாம்.
ஆ ஆ
அப்புறம் கீழே அவங்களே விட்டு போனாங்க கீழே வந்து.
சரி சரி சொன்னாங்க. ஏய் ஆ சென்னை வரலையும் போட்டு நாங்கள் பேசுனது எல்லாமே சொன்னாங்க.
அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வரேன் இந்த பக்கம். பார்த்தீங்களா?
ஆ சொன்னாங்க.
நல்லா இருந்துச்சு, நல்லபடியாக இருந்துச்சாங்கண்ணா.
இங்கே சென்னையிலேருந்து ஒருத்தர் வந்திருந்தார்.
ஆ
தெரிஞ்சவங்க இங்கே என்னது இங்கே தான் வாழப்பாடிக்கிட்ட.
ஆ
அவங்க இங்கேருந்து அங்கே சென்னைக்கு போயிட்டாங்க, பிள்ளை இங்கே படிக்குதுன்ட்டு.
ஆ
அங்கேருந்து வந்து சொன்னானுங்க இந்த மாதிரி அப்படின்னு.
ஆ ஆ வீடியோ பார்த்தேண்ணா.
நீங்கள்லாம் காட்டில் இந்த மாதிரி சேல்ஸ் அது எப்படி என்னன்னு எல்லாம் பேசுனதெல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னாங்க.
ஆ ஆ நம்மள தான் அவசரப்பட்டு சந்தேகப்பட்டாங்க என்ன.
சரி ஏய் ஆமாம் ஆமாம் ஆமாம். அதே அந்த டைமில் எல்லாம் அந்த கோயில் பிரச்சனை
அது என்ன கண்டுபிடிச்சாச்சாண்ணா யாருன்னு? அது விட்டாங்க அப்படியே.
கண்டுபிடிக்கல. ம்
அது யாரோ வக்கீல் வீட்டு பையன்னு சொல்லி ஏதோ எல்லாம் பிடிச்சாங்க அப்போ.
இல்லை இல்லை வக்கீல் விட்டு பையன் இல்லை, அது வேறு இது வாழுத்தில்.
இதில் நரிப்பள்ளி சைடோ ஏதோ சிட்லிங் சைடோ ஆள் அப்படின்ட்டு.
ஆ ஆ வாழுத்து அதுவும் அவர் வக்கீலாம். அது எதுவும் பண்ண முடியல, விட்டாங்க.
ஆ ஆ
எந்த ஆதாரத்தை பார்த்து பிடிச்சிங்க அப்படின்ட்டு.
ஆ ஆ ஆளை ஸ்பாட்லேயே பிடிச்சிருந்தா நம்ம எதனாலும் கேட்க முடியும்.
ஆமாம், கோயிலில் வாழுத்து கோயிலில் அது.
ஏதோ கேமரா கேமராவில் பார்த்துருந்தா கூட ஏதோ நம்ம ப்ரூஃப் காட்டி கேட்கலாம்.
ஆமாம், எதுவும் பண்ண முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு.
ம்
ஏய் இதை பாரு.
மாடு என்னை பார்த்து மிரளுதாங்கண்ணா.
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை. அது முளையில இது முள் கொஞ்சம் கிழிச்சிருச்சு.
ஆ
அதுக்கு பையன்
ஆ அக்கா உள்ளே இருக்காங்களா?
இல்லை மேலே ஓட வேலைக்கு போயிருக்காங்க, இன்னும் வரல.
ஆ
ம் ஆமாம் நீங்கள்
ஆ எட்டு ஒம்பது மாதம் இருக்கு நான் வந்துட்டு போய்.
ஆமாம்.
இப்போ மேலே விவசாயம்லாம் பரவாயில்லைங்கண்ணா. இப்போ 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 மழையெல்லாம் பரவாயில்ல.
ஆ இப்போ பரவாயில்ல. ஆ ஆமாம் ஆமாம்
நான் வர்றப்போ அந்தளவுக்கு இல்லைலாம் ஃபுல்லாக காஞ்சி தான் இருந்துச்சு.
ஆமாம். இப்போயும் அதே மாதிரி தான் காயுது.
ஆனால் அந்த பக்கத்து இந்த பக்கம் பரவாயில்லைங்கண்ணா கொஞ்சம் விவசாயம்.
ஆமாம் ஆமாம்.
மலைக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வெறும் குச்சி தான் போட்டுருந்தாங்க.
ஆ
இந்த பக்கம் நல்லா தக்காளி அது இது நல்லா நிறையா பயிர் பண்ணுறாங்க.
ஆ எல்லாம் வச்சுருக்கானுங்க.
கொஞ்சம் நல்லா செழிப்பாகவே இருக்குது இந்த பக்கத்தில்.
ஓ
டியூட்டிக்கு போயிட்டு வந்தாச்சாங்கண்ணா?
இப்போ தான் ஸ்கூலில் வந்துட்டு வந்து மாடெல்லாம் தண்ணி காமிச்சிட்டு பால் கறக்க டைம் அஞ்சு மணிக்கு பால் கொடுக்கணும்.
ம் ம் எங்கள் ரோட்டுக்கு போய் கொடுக்கணுங்களா?
ஆமாம், வீட்டுக்கு போகணும், ஊருக்குள்ளே
ம் இப்போ நீங்கள் வரல, நான் என்ன ரவுண்டு கட்டியிருக்கேன்.
pelapadi.
நீங்கள் வரலன்னா அது ரெண்டும் சுற்றி அணை கட்டிக்கிச்சு ரெண்டும்.
இல்லை இல்லை, ஒன்றும் பண்ணாது. ஆ மேலே மேலே கால் போட்டு விளையாடும், அவ்வளோதான், வேறு எதுவும் பண்ணாது.
என்னடா ஓடவும் முடியாது நிற்கவும் முடியல, என்னடா பண்ணுறேன்னு முழிச்சிட்டு இருந்தேன்.
இல்லை இல்லை, ஒன்றும் பண்ணாது.
நல்ல நேரத்துக்கு வந்துட்டீங்க.
நீங்கள் ஆமாம், நீங்கள்
ஆ எட்டு ஒம்பது மாதம் இருக்கு நான் வந்துட்டு போய்.
ஆமாம்.
இப்போ மேலே விவசாயம்லாம் பரவாயில்லைண்ணா. இப்போ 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 மழையெல்லாம் பரவாயில்ல.
ஆ இப்போ பரவாயில்ல. ஆ மழையெல்லாம் பரவாயில்ல.
நான் வர்றப்போ அந்தளவுக்கு இல்லைலாம் ஃபுல்லாக காஞ்சி தான் இருந்துச்சு.
ஆமாம், இப்போயும் அதே மாதிரி தான் காயுது.
ஆனால் அந்த பக்கத்து இந்த பக்கம் பரவாயில்லைங்கண்ணா கொஞ்சம் விவசாயம்.
ஆமாம் ஆமாம்.
மலைக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வெறும் குச்சி தான் போட்டுருந்தாங்க.
ஆ
இந்த பக்கம் நல்லா தக்காளி அது இது நல்லா நிறையா பயிர் பண்ணுறாங்க.
ஆ எல்லாம் வச்சுருக்கானுங்க.
கொஞ்சம் நல்லா செழிப்பாகவே இருக்குது இந்த பக்கத்தில்.
ஓ
டியூட்டிக்கு போயிட்டு வந்தாச்சாங்கண்ணா?
ஆ இப்போ தான் ஸ்கூலில் வந்துட்டு வந்து மாடெல்லாம் தண்ணி காமிச்சிட்டு பால் கறக்க டைம் அஞ்சு மணிக்கு பால் கொடுக்கணும்.
ம் ம் எங்கள் ரோட்டுக்கு போய் கொடுக்கணுங்களா?
ஆமாம், வீட்டுக்கு போகணும், ஊருக்குள்ளே
ம் இப்போ நீங்கள் வரல, நான் என்ன ரவுண்டு கட்டியிருக்கேன்.
pelapadi.
நீங்கள் வரலன்னா அது ரெண்டும் சுற்றி அணை கட்டிக்கிச்சு ரெண்டும்.
இல்லை இல்லை, ஒன்றும் பண்ணாது. ஆ மேலே மேலே கால் போட்டு விளையாடும், அவ்வளோதான், வேறு எதுவும் பண்ணாது.
என்னடா ஓடவும் முடியாது நிற்கவும் முடியல, என்னடா பண்ணுறேன்னு முழிச்சிட்டு இருந்தேன்.
இல்லை இல்லை, ஒன்றும் பண்ணாது.
நல்ல நேரத்துக்கு வந்துட்டீங்க.
நீங்கள்.